அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலிலிருந்து பாடல் 151 மற்றும் 152ஆம் பாடலை கவனிப்போம். ஆறே ஐம்புலனை அறுத்தால் மன ஒன்றாச்சு, அதிக மனம் வாயு என பூசித்தோங்கு போம் என்ற வாயு மேல் மனம்தான் ஏறி பொறி கடந்து நெறி கடந்து போகும் தாண்டி மாறென்ற மணித்தாயை சரணம் பண்ணி பொறி கடந்து நெறி கடந்து போகும் தாண்டி கூரென்ற ஆற்றோடு குல பதமும் தாண்டி குடிதான முப்பாலின் போக்கும் தாண்டி மாறென்ற மணித்தாயை சரணம் பண்ணி வைத்துப்பார் மூன்றுக்குள் வைத்துப்பாரே. மனதின் பெருமை மௌன யோகம். மருமியே முந்தி முந்தி மூலம் நீதான் வாசி கொண்டு பாய்ச்சியதில் மாட்டியேறு உருவியே குதிரையின் மேல் கொண்டாயான உறுப்பான நாளை விட்டால் ஒன்றுமில்லை. அருவியே முன்பின்னும் கீழுமேலும் அழல் என்ன தழல் என்ன மதிதான் என்ன கருவியே கண்கொள்ளா காட்சியாகும் கண்கொள்ளா போதத்தை கண்டிடாயே. சித்தர் போகர் ஆரேனி ஐம்புலனை அறுத்தால் மனது ஒன்றாச்சு என்று பாடலில் சொல்கிறார். புலன் அதாவது பூதமைந்து, பொறி ஐந்து, புலனைந்து.
முன்னம் பாடல்களிலே பார்த்திருக்கிறோம். புலன் என்றால் வாய்க்கு உயிர்கூறு சுவைத்தல், மூக்குக்கு உயிர்கூறு சுவாதித்தல், கண்ணுக்கு உயிர்கூறு பார்த்தல், காதுக்கு உயிர்கூறு கேட்டல், மெய்யுக்கு உயிர்கூறு உணர்தல். இதை அறுத்துச்சாடு என்றால் புலனடக்க வேண்டும். இப்போ கண்ணிருந்தும் குருடாகி காதிருந்தும் செவிடாகி என்று இந்த வாசியோக பயிற்சியில் போகும்போது ஒருவருக்கு புலனடக்கம் தேவைப்படுகிறது. அப்போ வைத்துப்பார் மூன்றுக்குள் வைத்துப்பார் என்கிற மூன்று என்று என்றால் என்ன? அதுவே இடகலை பிங்கலை சுழிமுனை. மருவியே முந்தி முந்தி மூலம் நின்றான். அடி நீதாப்பா, மூலம்னா என்ன? கீழே தான் இருக்கும், வேறு தான் மூலம். வேறு எனப்படும், வாசி எனப்படும், கால் எனப்படுவது எல்லாமே காற்று தான். வாசி கொண்டு பாய்ச்சியதில் மாட்டியேறு. எது இந்த சுழிமுனையில் மாட்டு கொண்ட வை, மனசை கொண்ட வச்சு மனதால் ஏறு. உருவியே குதிரையின் மேல் கொண்டாயான, குதிரைங்கிறதும் காற்று தான். வாசி குதிரை உறுப்பான நாளை விட்டால் எங்கும் இல்லை. அப்போ அந்த நாலுன்னா என்னப்பா? எப்போ நாலுன்னா தெரியாமையே வந்து கேட்டீங்கன்னாக்கா நிறையா பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்களாம். நாலாவது எழுத்து என்ன? பஞ்சாட்சரத்தில் நாலாவது எழுத்து ந ம சி வ வ. அப்போ பிரதி அப்பு தேயு வாயு காற்று தான். எது? உறுப்பான நாளை விட்டால் ஒன்றுமில்லை என்றார். அருவியே முன்பின்னும் கீழ் மேலும் அழல் என்ன தழல் என்ன மதிதான் என்ன கருவியே கண்கொள்ளா காட்சியாகும் கண்கொள்ளா போதத்தை கண்டிடாய் என்றார். சித்தர் போகர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் முக்கியமாக குறிப்பாக வாசியோகத்தை பற்றியே சொல்கிறார். நீங்களும் முயற்சி செய்து வாசியோகத்தை பயின்று வாசியோகத்தை செய்து நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அருட்பெரும் ஜோதி ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி.